இந்திய அரசியலை புரட்டி போட்ட அறிவாயுத கிடங்கு மான்யவர் கான்சிராமின் தொண்ணூற்றி ஓராவது பிறந்தநாள் பாமாலை. பாபா சாஹேப் இசத்தின் முதல் சீடர். பாபா சாஹேப் இசத்தின் முதல் சீடர். பாபா சாஹேப் இருதுருவ கோட்பாட்டை பாரெங்கிலும் முழங்கிய பட்டத்து யானை நீ. பாபா சாஹேப் இசத்தின் முதல் சீடர். பாபா சாஹேப் இருதுருவ கோட்பாட்டை பாரெங்கிலும் முழங்கிய பட்டத்து யானை நீ. ராமர் பூமி, கிருஷ்ணர் பூமி, ஆரிய இந்துத்துவ கோட்டையை அடித்து நொறுக்கியது காஞ்சிராம் சாமி. ராமர் பூமி, கிருஷ்ணர் பூமி, ஆரிய இந்துத்துவ கோட்டையை அடித்து நொறுக்கியது காஞ்சிராம் சாமி. பொது வாழ்க்கை ஏற்றீர், திருமணத்தை மறுத்தீர், குடும்பத்தை துறந்தீர், கொள்கையாய் வாழ்ந்தீர். பொது வாழ்க்கை ஏற்றீர், திருமணத்தை மறுத்தீர், குடும்பத்தை துறந்தீர், கொள்கையாய் வாழ்ந்தீர். சாதிக்கொரு சங்கம் என்றான், சாதிக்கொரு சங்கம் என்றான், எல்லா சாதிகளையும் இணைத்து பகுஜன் என்றீர். சாதிகளை வைத்து பிழைப்பு நடத்தியது காங்கிரஸ் பாஜக. சாதிகளை வைத்து பிழைப்பு நடத்தியது காங்கிரஸ் பாஜக. சாதிகளை இணைத்து சமத்துவம் விதைத்து சரித்திரம் படைத்த சாதனையாளர் நீ மட்டுமே. சாதிகளை இணைத்து சமத்துவம் விதைத்து சரித்திரம் படைத்த சாதனையாளர் நீ மட்டுமே. ஆயுதத்தால் புரட்சி வந்தது உலகெங்கும், ஆயுதத்தால் புரட்சி வந்தது உலகெங்கும். இந்தியாவில் புரட்சி வந்தது அறிவாயுத அம்பேத்கரியத்தால். ஆயுதத்தால் புரட்சி வந்தது உலகெங்கும், இந்தியாவில் புரட்சி வந்தது அறிவாயுத அம்பேத்கரியத்தால். பெண்களை அடிமை என்றது ஆரியம், பெண்களை அடிமை என்றது ஆரியம், பெண்களை ஆட்சியாள வைத்தது அம்பேத்கரியம். பெண்களை அடிமை என்றது ஆரியம், பெண்களை ஆட்சியாள வைத்தது அம்பேத்கரியம். நீர் புத்தரின் தொடர்ச்சி, நீர் புத்தரின் தொடர்ச்சி, நீர் பாபா சாஹேப்பின் எழுச்சி. நீர் புத்தரின் தொடர்ச்சி, நீ பாபா சாஹேப்பின் எழுச்சி. இந்தியாவில் தலையிது, இந்தியாவின் தலையிது உத்தரப்பிரதேச மண்ணிது. இந்தியாவின் தலையிது உத்தரப்பிரதேச மண்ணிது. மாயாவதியை முதலமைச்சராக உருவாக்கினீர். உம் தியாகம் மலையது, உம் தியாகம் மலையது, அதை அளவிட யாராலும் முடியாது. உம் தியாகம் மலையது, அதை அளவிட யாராலும் முடியாது. நீ ஒரு அரசியல் விஞ்ஞானி, நீ ஒரு அரசியல் விஞ்ஞானி, அரசியல் நுணுக்கத்தை கற்று அறிந்த மெய்ஞானி. நீ ஒரு அரசியல் விஞ்ஞானி, அரசியல் நுணுக்கத்தை கற்று அறிந்த மெய்ஞானி.
நீர் விதைத்த கொள்கை விதைகள், நீர் விதைத்த கொள்கை விதைகள் வீறு கொண்டு எழுந்து வருகிறோம். நீர் விதைத்த கொள்கை விதைகள் வீறு கொண்டு எழுந்து வருகிறோம். இந்தியாவை ஒரு நாள் ஆளுவோம், இந்தியாவை ஒரு நாள் ஆளுவோம். உமது பாதத்தில் வெற்றியை சமர்ப்பிப்போம். இந்தியாவை ஒரு நாள் ஆளுவோம், உமது பாதத்தில் வெற்றியை சமர்ப்பிப்போம். உமது பிறந்த நாளில் சூழ் இருக்கிறோம் ஐயா, உமது பிறந்த நாளில் சூழ் இருக்கிறோம் ஐயா. ஜெய் பீம், ஜெய் பாரத், ஜெய் காஞ்சிராம். கவிதையுடன் காஞ்சி இளங்கவி, பகுஜன் சமாஜ் கட்சி, தமிழ்நாடு.